Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிளம் கேக் வீடியோ தான். இது ஆக்சுவலாக வந்து கிறிஸ்மஸ்க்கே போட வேண்டியது, என்னால் எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியல, அதனால தான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு லவங்கம் சேர்த்துக்கலாம். இது கூட மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது இப்படியே பவுட்ரு பண்ணோம்னா நமக்கு சரியாக வராது, அதனால ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் சர்க்கரையை நான் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். பவுட்ரு பண்ணி சர்க்கரையை தனியாக வச்சிடலாம். ஒரு கப்பில் கால் கப் அளவில் முந்திரியும் பாதாமும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கால் கப் வந்து டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம். கால் கப் உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவில் நான் கருப்பு திராட்சை சேர்த்துக்கிறேன். இது கருப்பு திராட்சை எதுக்காக நிறைய சேர்க்கணும்னா அந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஒரு கப் அளவில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை நல்லா கேரமலைஸ் ஆகணுங்க. இந்த கேக்குக்கே முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா இந்த கேரமலைஸ் சர்க்கரை. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஃப்ரூட்ஸு நட்ஸு எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறமா தான் நம்ம இதை கேக்லேயே சேர்க்குவோம். இப்போ பாருங்கள், நல்லா கேரமலைஸ் ஆகிடுச்சு. இது கூட ஒரு கால் கப் சுடுதண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூடயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கிரேப்ஸ் எல்லாம் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான் பாருங்கள், இது ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நல்லா ஆற வச்சிடலாம். இப்போது கேக் பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் மூணு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை எல்லாமே வந்து நம்ம ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். ஃப்ரிட்ஜிலேருந்து நம்ம எடுத்து அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு டீஸ்பூன் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்துட்டு இதை நல்லா பீட் பண்ணிடலாம். இது கலரெல்லாம் மாறி நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபோமியாக வர அளவுக்கு நம்ம நல்லா அடித்து எடுத்துக்கணும். இப்போ இது கூட நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். சர்க்கரையை எடுத்தோடனே ஃபுல்லாக கொட்டிடாதீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அடியில் எல்லா சர்க்கரையும் நின்று போயிடும். அப்போ நமக்கு சரியாக கேக் வந்து பேக் ஆகாது. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அடித்து எடுத்துட்டேன். இது கூடயே கால் கப் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துடலாம். இப்போ இது கூட நம்ம மாவு பொருள்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் மைதா மாவு சேர்க்குறேன். இது கூடயே அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம அந்த பொடிச்சு வச்சுருக்கோம்ல பட்டை லவங்கம் சர்க்கரை சேர்த்து அதையும் சேர்த்துடலாம். இது சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா நம்ம சலிச்சு விட்டுடலாம். இப்போ இதை நல்லா சலிச்சு எடுத்துடலாம். எந்த கட்டிகளுமே இல்லாமல் இந்த மாதிரி சலிச்சு எடுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி கட்டிகள்லாம் நம்ம அதில் சேர்க்க வேண்டாம், அப்படியே எடுத்துடலாம். இதை அந்த விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப ஃபாஸ்டெல்லாம் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி பொறுமையாக பண்ணால் போதும்.
ரொம்ப ஃபாஸ்ட்டாக கலக்க வேணாம். இது பார்த்திங்கன்னா நான் ஸ்பீட் பண்ணியிருக்கேன், ஆனால் கொஞ்சம் பொறுமையாக கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த நட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கும் போதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலரும் கிடைக்கும், ஃப்ளேவரும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூட இன்னும் கூட லெமன் கிராஸு அது மாதிரிலாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது இன்னுமே டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நான் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ கேக் பேட்டர் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பேட்சில் வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். அடி வரைக்கும் இந்த மாதிரி கட் அண்ட் ஹோல் மெத்தடில் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம கேக் டின்னில் ஊற்றிடலாம். நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கேக் டின்னர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் தேய்ச்சிட்டு பட்டர் ஷீட்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த நம்ம பேட்டரை உள்ளே சேர்த்துட்டு நம்ம அவனில் வச்சு செட் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு இந்த டின்னை வந்து இந்த மாதிரி ரெண்டு வாட்டி டேப் பண்ணிடுங்க. நான் அவனில் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த கேக் பேட்டரை உள்ளே வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து இந்த மாதிரி மேலே நட்ஸ் வச்சு டெக்கரேஷன் பண்ணிக்கிறேன். நம்ம அஞ்சு நிமிஷம் பேக் பண்ணாமையே இந்த மாதிரி வச்சோன்னாக்கா இது எல்லாமே உள்ளே போயிடும். அதனால் அஞ்சு நிமிஷம் கழித்து நான் அந்த மாதிரி வச்சுக்கிறேன். உங்களுக்கு என்ன மாதிரி டிசைன் பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் மேலாப்பில் டிசைன் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நான் முடிச்சுட்டேன். இப்போ இதை எடுத்து மறுபடியும் அவனில் வச்சு ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நிமிஷம் நான் பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு சூப்பரான பிளம் கேக் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கூலானதுக்கப்புறமா இதை நம்ம டீமோல்ட் பண்ணிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சு இந்த மாதிரி கவுத்துனீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நமக்கு வந்திருக்குன்னு. மேலே இருக்க அந்த பட்டர் ஷீட் எல்லாத்தையும் எடுத்துடலாம். இந்த கேக் வந்து எங்கள் வீட்டில் எவ்வளோ பண்ணாலும் உடனே காலி ஆயிரும். இது வந்து கிறிஸ்மஸ்க்கு பண்ணேன், எல்லாருக்கும் கொடுக்கணுன்றதுக்காக தான் பண்ணேன். மறுபடியும் இன்னொரு டைம் பண்ணித்தரேன்னு பசங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து எனக்கு பண்ணுறதுக்கு டைமே இல்லாமல் ஆயிடுச்சு. அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான பிளம் கேக்கு நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. ஹெல்த்தியாக நம்ம வந்து இதே வெளியில் வாங்கணும்னா அவங்க எப்படி பண்ணியிருப்பாங்கன்றது கூட நமக்கு தெரியாது. இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சு சூப்பராக ஜாலியாக கிறிஸ்மஸ் என்ஜாய் பண்ணலாம். பாருங்கள், கட் பண்ணி காமிக்கிறேன் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுன்ற ஃபீட்பேக்கை என் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.